வணக்கம் மக்களே, இந்த ஒரு வீடியோவில் சுரக்காய் சாப்பிட்றதுனால கிடைக்கக்கூடிய அற்புதங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். அதை பார்க்கறதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். சுரக்காயில் எண்பத்தைந்து சதவீதத்திற்கும் மேலாக நீர் சத்து நிறைஞ்சிருக்குங்க. நம்மளுடைய உடலுக்கு நிறைய நன்மைகள் செய்யக்கூடிய காய்கறிகளை இதுவும் ஒன்று. சுரக்காயை சமைத்து சாப்பிட்றது எவ்வளோ நல்லதோ அதே அளவுக்கு அதன் சாறு எடுத்து பச்சையாக குடிப்பதும் அவ்வளோ நல்லதுங்க. இந்த சுரக்காய் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து பொட்டாசியம், வைட்டமின்ஸ் இந்த மாதிரி எல்லா சத்துக்களும் வந்து கொடுக்குது. இது நம்மளுடைய உடலுக்கு நிறையவே வந்து நல்ல விஷயங்களை ஏற்படுத்துது. ஸோ இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்களை நம்ம ஃபர்ஸ்ட் பார்த்துடணும். இந்த சுரக்காய் ஜூஸில் பல்வேறு வகையான ஊட்டச்சத்துக்கள் வந்து அடங்கியிருக்கு. அதில் கொழுப்பு சத்து மிகவும் குறைவாக இருக்குது. ஆனால் சுரக்காயில் நார் சத்து மிக அதிகம் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. கார்போஹைட்ரேட்டுகள், வைட்டமின்கள், மினரல்ஸ் போன்ற முக்கியமான ஊட்டச்சத்துக்கள் அதிகமாக நிறைஞ்சிருக்கு. இந்த சுரக்காய் ஜூஸில் வந்து நெல்லிக்காய், இஞ்சி, எலுமிச்சை, மிளகு, சிறிது உப்பு ஆகியவற்றை சேர்த்து குடிக்கலாம். ஸோ வெள்ளை சர்க்கரையை கூட நம்ம வந்து பயன்படுத்துறது ரொம்ப வந்து தவிர்த்துட்டு நம்ம நாட்டு சர்க்கரை இல்லை தேனோ கலந்து கூட குடிச்சிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ சுரக்காய் பழச்சாற்றில் உள்ள நார் சத்து மலச்சிக்கலை போக்குது, உங்களுடைய வயிற்றுப்போக்கை நிறுத்த வந்து உதவுது. சுரக்காய் சாறு வந்து பார்த்திங்கன்னா உடல் ஏற்படக்கூடிய வலி மற்றும் அலர்ஜியை வந்து தணிக்கும். இன்சோம்னியா மற்றும் வலிப்பு நோய்க்கு சுரக்காய் பழச்சாறு சிறந்த ஒரு மருந்தா இருக்குங்க. சுரக்காய் சாறு வந்து பார்த்திங்கன்னா இதய ரத்த நாள நோய் சிகிச்சைக்கு பயன்படுது. இந்த சுரக்காய் சாறு குடிப்பது வந்து நம்மளுடைய இதய ஆரோக்கியம் மேம்படும், இரத்த அழுத்தத்தை குறைக்கும், செரிமான பிரச்சனை இந்த மாதிரி ஏதாவது நமக்கு பிரச்சனை இருந்தால் அதை கூட வந்து கட்டுப்படுத்தும். சுரக்காய் சாறு வந்து சத்து வாய்ந்த நியூட்ரிக்ஸாக உதவி செய்யும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த சாறு வந்து பார்த்திங்கன்னா இதய இரத்த நாள நோய் அபாயம் உள்ளவர்களுக்கு சிறந்த தடுப்பு மருந்தாக பயன்படுது. சுரக்காய் சாறு தொடர்ந்து சிறிதளவு குடிப்பதனால இருதயம் தொடர்பான நோய்கள் மற்றும் ஆக்சிஜனேற்ற அழுத்தம் குறைக்க வந்து கொடுக்கப்படும் சிகிச்சைகள்ல பயன்படுத்தலாம். உடம்புல உள்ள அதிக கொலஸ்ட்ரால் அளவுகளை குறைக்க கூட இது வந்து பயன்படுது. புற்றுநோய்க்கு வந்து ஒரு சிறப்பு மருந்தா வந்து இருக்குது. குறிப்பா சுரக்காய் ஜூஸ் வந்து சரும புற்றுநோய்களுக்கு தடுப்பு மருந்தா கண்டெடுக்கப்பட்டு வந்திருக்கு. அதிக அளவு சாறு வந்து குறைக்க ஸோ அதே போல் பார்த்தீங்கன்னா சுரக்காய் விதைகள் மூலம் செரிமான மண்டலத்தை தூய்மைப்படுத்தலாம் அப்படின்னு வந்து நிறைய சிகிச்சைகள் மூலம் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த ஒரு சுரக்காய் வந்து உடல் எடை குறைக்க கூட நிறைய பயன்படுத்தியிருக்காங்க. ஸோ உடலுக்கு நன்மை தரக்கூடிய சுரக்காயை கண்டிப்பாக நம்ம வாரத்திற்கு இரண்டு மூன்று முறையாவது எடுத்துக்கிறது நம்மளுடைய உடலுக்கு ரொம்ப நல்லது. இது வந்து சூட்டை குறைத்து உடலை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கும். முக்கியமாக வந்து வெயில் காலங்களில் உடலில் உள்ள நீர் சத்து வேகமாக வெளியேறிடும். ஸோ அப்போல்லாம் நம்ம சுரக்காயை சாப்பிட்றது உடலுக்கு தேவையான நீரை வந்து எளிதாக வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. சுரக்காயின் சதை பகுதியினை வந்து ரசமாக்கி எலுமிச்சை பழசாறை சேர்த்து பருகி வந்தால் அது சிறுநீரக கோளாறு, சிறுநீரக எரிச்சல், நீர்க்கட்டு இந்த மாதிரியான உடல் உபாதைகளை கூட வந்து குணப்படுத்தும்.
அது மட்டும் கிடையாது, நான் சொன்ன மாதிரி சுரக்காயை தோலில் சீவி நடுவில் உள்ள விதை பகுதியை நீக்கிவிட்டு நன்கு வந்து சாறாக்கி அரைத்து கொள்ள வேண்டும். இதனுடன் வந்து துளசி, புதினா இந்த மாதிரியான இலைகளை சேர்த்து கொள்ளலாம். இதனை தினமும் குடித்து வர உடல் பருமன் குறைய தொடங்கும். வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், ரத்தத்தை எடுத்து செல்லக்கூடிய இதய குழாய்கள் அடைப்பு போன்றவற்றை சரி செய்வதற்கும் வந்து இது பலன் தரும் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ சுரக்காய், வெள்ளரி, முள்ளங்கி இந்த மாதிரியான எல்லாமே வந்து நம்மளுக்கு நீர் சத்து அதிகமாக கொண்டனால இந்த மாதிரி நீர் சத்து நிறைந்த காய்கறிகளை அப்பப்போ சேர்த்துக்கிறது ரொம்ப நல்லது. சரி மக்களே, இந்த ஒரு வீடியோவில் கண்டிப்பாக சுரக்காயில் எவ்வளோ நன்மைகள் வந்து கிடைக்குது அப்படின்றத நம்ம கண்டிப்பாக தெரிஞ்சிருப்போம். ஸோ இந்த மாதிரி நிறைய வீடியோஸ் உங்களுக்கு வேணும், நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நம்மளுடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம் மக்களே.